Morning breakfast டுக்கு ராகி கூழும் கருவாட்டு தொக்கும் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மெசரிங் கப்பால் ஒரு கப்பு ராகி கூழ் எடுத்திருக்கேன். அஞ்சு கப்பு தண்ணி எடுத்துருக்காங்க. கரெக்டாக இருக்கும். இதே அளவுப்படி பண்ணுங்கள். உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா வேக விட்டு கிண்டி இறக்கிடணுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் தொக்கு வைக்கலாம், கருவாட்டு தொக்கு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழை, தக்காளி, உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இந்த உப்பு போதும். அப்புறமா மஞ்சள்தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருவாட்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம்னா கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் மல்லித்தழத்தை போட்டு இறக்குனோம்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.